ஓகே, ரைட். நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, பழக்கூடைய pH காணல வர கல்குலேஷன் பற்றி பார்க்க போகிறோம். ரைட். பழக்கூடைய pH காணல எப்படி செய்வோம்னா, அதாவது காண வேண்டிய பழக்கூடைய pH காண வேண்டிய மாதிரியுடைய சாம்பிள் எடுத்துக்கொள்ளணும். ஓகே, சாம்பிள் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அந்த பெறப்பட்ட சாம்பிள்ல இருந்து நம்ம 10 கிராம் பழத்துண்டை நம்ம நெருத்து எடுத்துக்கொள்ளணும். அந்த நெருத்தெடுக்கப்பட்ட பழத்துண்டை நாம என்ன செய்யணும்னா, நம்ம உலக்கையில போட்டு இடிச்சு அதை நம்ம என்ன செய்யணும், 40 ml வந்து காய்ச்சி ஊற்ற நீரை ஊற்றணும். 40 ml காய்ச்சி ஊற்ற நீரை ஊற்றணும். ரைட். அப்போ ஊற்றி எப்படி நல்லா கிண்டி போட்டு அதுலேருந்து வர 40 ml வரும் தானே, அந்த மாயில நம்ம வடிச்செடுக்கணும். வடிச்செடுக்கப்பட்ட மாயில வந்து நம்ம டைட்ரேஷனுக்காக, அதாவது நியமிப்புக்காக நாம அதுல இருந்து 5 ml, அதாவது 5 ml sample எடுப்போம். ரைட். சாம்பிள் எடுத்த பின்னர் நம்ம டைட்ரேஷனை ஆரம்பிக்கலாம். ரைட். அப்போ ஆரம்பிச்சு வர தரவு வச்சுக்கோங்க. நம்ம எப்படி நாம பிரதியிட்டு மொத்த அமில சதவீதத்தை காண்றதுன்னா, அதாவது TA% எப்படி காண்போம்னா, அது ஒரு சமன்பாடு நம்ம கையில கொடுத்துருக்காங்க. ரைட். பார்த்தோம்னா அதுல என்னென்ன சமன்பாடுல என்னென்ன அந்த சமன்பாடுல என்னென்ன விடயங்கள் காணப்படுதுன்னா, பார்த்தீங்கன்னா நியமிப்பு பெருமானம். அந்த சமன்பாட்டுல வர நியமிப்பு பெருமானம்னா என்ன குறிக்குதுன்னா, அதாவது நம்ம நியமிப்பு செய்யற போல, அதாவது டைட்ரேஷன் நாம ஸ்டார்ட் பண்ற போல விரயமாகிய NaOH அளவு, விரயமாகிய NaOH அளவு தான் கேட்டிருக்காங்க நியமிப்பு பெருமானம். நம்ம V2ன்னு சொல்லுவோம். ஆகவே பார்த்தீங்கன்னா சமன்பாடு TA total acidity percentage. Okay, total acidity percentage சொல்லுவோம் TA. Right. பார்த்தீங்கன்னா இதுல வந்து முதலாவது வார விஷயம் வந்து என்னன்னா நியமிப்பு பெருமானம். சமன்பாட்டுல வர முதலாவது விஷயம் வந்து நியமிப்பு பெருமானம். அப்ப நியமிப்பு பெருமானம் என்னன்னா, அதாவது டைட்ரேஷன் ஆரம்பிக்கிற போல ஸ்டார்ட் பண்றது பின்ன இறுதியில வந்து விரயமாக NaOH அளவு தான் சொல்லுவோம்.
நீர் பெருமான்னு சொல்லுவோம். ரைட்டா? அதை நம்ம V2ன்னு சொல்லுவோம். ஓகே, அதாவது V2ன்னு சொல்லுவோம். ரைட்டா? ரைட், அது மாறுபடலாம். அது வந்து பழக்கனுடைய பிஹெச் காணப்படுகிற விதத்துக்கு ஏற்ப அது அந்த V2 வந்து மாறுபடலாம். ரைட், அடுத்து வர விஷயம் வந்து NaOH உடைய மூலத்திறன். NaOH உடைய மூலத்திறன் காணப்படுது. அப்ப NaOH உடைய மூலத்திறன் எப்படி காணுறதுன்னா அதுக்கு கையில கொடுத்துருக்காங்க. அதாவது மூலத்திறன் என்னன்னா எவ்வளவு செறிவு, அது எவ்வளவு செறிவு கொண்ட NaOH நான் பயன்படுத்துறோமோ அதுதான் NaOH உடைய மூலத்திறமா இருக்கும் போது. ஆகவே நாம் பொதுவாக பயன்படுத்தக்கூடியது 0.1%. அதுதான் 1% உள்ள செறிவு நம்ம பயன்படுத்துவோம். ரைட், அது பாடைய பிஹெச் காட்டுறதுக்கும் இதே செறிவு கொண்ட NaOH நாம பயன்படுத்துவோம். ரைட், அடுத்து ஓகே, அடுத்து என்ன பெருமானா இறுதியாக தயார் செய்த கனவளவு. இப்ப நாம இறுதியாக தயார் செய்த கனவுனா என்னன்னா, அதாவது நாம சாம்பிள் எடுப்போம். அந்த சாம்பிள்ல நான் 10 கிராம நிறுத்தெடுப்போம். நிறுத்தெடுத்து 10 கிராம் என்ன செய்வோம், நம்ம ஒரு உலக்கையில போட்டு இடிப்போம். அந்த இடிக்கிற 10 கிராம் தான் சொல்லுவோம் இறுதியாக தயார் செய்த கனவு. ரைட், அப்ப நம்ம இடிச்சு வர சாட்டோட நாம 40 ml நீர் ஊற்றுவோம் இல்லையா? அப்ப 40 ml நீர் ஊற்றுவோம். ஊற்றி வர கனவை தான் நம்ம பெற்றுக்கொள்வோம். அப்ப எவ்வளவு ஊற்றுவோம்னா 40 ml தான் ஊற்றுவோம். அவை இறுதியாக தயார் செய்த கனவு வந்து 40 ml இருக்கும். அவை இறுதியாக தயார் செய்த கனவு வந்து 40. ஓகே, 40 ml. ரைட்டா? அடுத்தது இந்தியா தயார் செய்த கனவு நாம V2ன்னு போடுவோம். ஓகே, V2 பொதுவா. ஓகே, இங்கே V3ன்னு போடுவோம். ஓகே, V3. Okay, இறுதியாக தயார் செய்த கனவு வந்து V3. ரைட்டா? அதுக்கப்புறம் வரது சிட்ரிக் அமிலத்துடைய மூலக்கூற்று நிறை. சிட்ரிக் அமிலத்துடைய மூலக்கூற்று நிறை. பொதுவாக சிட்ரிக் அமிலத்துடைய மூலக்கூற்று நிறை. அப்ப சிட்ரிக் அமிலம் என்னன்னா, அதாவது C6H8 oxygen C6H8O7. இதை தான் நான் சொல்லுவோம் சிட்ரிக் அமிலத்துடைய சூத்திரம். இல்லையா? ரைட், அப்ப இதை வச்சு கொண்டு நாம எப்படி காணுறதுன்னா, ரைட், நல்லா கவனிச்சீங்கன்னா பொதுவாக நாம சிட்ரிக் அமிலத்தோட மூலக்கூட்டு திணை வந்து 192. ஓகே, 192 92 இருக்கும். இதை நம்ம எப்படி காணுதுன்னா பாருங்க, சிக்கு வந்து பொதுவா 12, ஹைட்ரஜனுக்கு பொதுவா சார்ந்த திணிவு 1, ஆக்சிஜனுக்கு 16. இப்போ நான் பார்த்தோம்னா எத்தனை ஆக்சிஜன், எத்தனை ஆக்சிஜனுக்கு கார்பனுக்கு பார்த்தீங்கன்னா 12, அவை 12 தர 6. ஓகே, சக இங்க நைட்ரஜனுக்கு 8 தர 1, சக ஆக்சிஜனுக்கு 16 தர 7. ரைட், இதை நம்ம போயிட்டோம்னா வரக்கூடிய சொல்லுவோம் மூலக்கூட்டத்தையும் சொல்லுவோம். ரைட், இப்போ பார்ப்போம். பார்த்தோம்னா 12 தர 6 போயிட்டோம்னா 72 சக 8 சக 16 16 தர 7.
பெருக்கணும்னா 112. ஓகே, இது ஆல்ரெடி கூட்டினோம்னா 192. ஓகே, இப்படி பார்ப்போம். வருதாண்டு நம்ம போட்ட கணக்கு சக 8 சக பார்த்தோம்னா 112 பார்த்தோம்னா 192. ஓகே, 192 வருது. அப்போ சிட்ரிக் அமிலத்துடைய மூலக்கூற்று நிறை காட்டுறது கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா சாரண தெளிவை வச்சுக்கொண்டு சார மூலக்கூற்று தெளிவை இலவாக காணக்கூடியதாக இருக்கும். ரைட், அதுக்கு நீங்கள் சாரண தெளிவு பாடமா உங்களுக்கு பாடமாக இருக்கணும். ஓகே, ரைட். அடுத்து அதே நம்ம சிட்ரிக் அமிலத்துடைய மூலக்கூற்று நிறை வந்து கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பார்த்தோம், அடுத்து வந்து நியமிப்புக்கு என பெறப்பட்ட மாதிரியின் கனவளவு அது தர. ஓகே, தர 100 அதன் கீழ். ஓகே, அது கீழே ஓகே கண்டுபிடிச்சாச்சு தர 100%. ஓகே, ஏன்னா சதவீதத்தில் காண்போம். அப்புறம் நியமிப்புக்கு என பெறப்பட்ட மாதிரியின் கனவளவு. அப்ப நாம இறுதி எவ்வளவு எடுப்போம்? 40 ml இறுதியாக நாம தயாரிப்போம். அதுல இருந்து நியமிப்புக்கென 5 ml எடுப்போம். 5 மில்லிலிட்டர் நம்ம எடுப்போம். ரைட்டா? 5 5 ml. அதான் சொல்லுவோம் V1. Okay, சொல்லுவோம் நாம எவ்வளோ நியமிக்க பெறப்பட்ட மாதிரி கனவு வந்து ஓகே சாரி 5 ml. Okay, 5 ml 5 ml எடுப்போம். ஓகே, 5 ml எடுப்போம். அது நம்ம V1 எடுப்போம். V1 எடுப்போம். ரைட். அடுத்து தர பெறப்பட்ட மாதிரி கனவு, அதாவது நாம இந்த அரைக்கப்பட்ட இந்த 10 5 ml மாதிரி எடுக்கிறதுக்காக நாம எடுத்த பல மாதிரியுடைய திணிவு கேட்கலாம். அது நம்ம 10 கிராம் நெருக்கத்தை அந்த கிராம் வந்து கேட்கலாம். பெறப்பட்ட மாதிரி நிறைய வந்து கேட்கலாம். எவ்வளோ? 10 கிராம் தர 100. ஓகே, தர 100. அப்ப இந்த சமன்பாடுல போட்டு நாம இந்த பெறப்பட்ட பெருமானங்களை இந்த சமன்பாடுல போட்டு நாம பிரதிட்டோம்னா இலகுவா நாம காணக்கூடியதா இருக்கும். ரைட்டா? ரைட், இப்போ பார்ப்போம். ஓகே, அவை மொத்த total acidity percentage equal V2 ஆனது நியமிப்புக்கு என பெறப்பட்ட பெருமானம். உதாரணத்துக்கு நாம எவ்வளவு வச்சுக்கலாம்? V2 வந்து உதாரணம் V2 அதாவது விரயமாக எண்ணி வச்ச கனவை நான் சும்மா பொதுவாக சொல்றேன். ஓகே, சும்மா நான் எடுக்கிறேன். சொல்ல போனா ஒரு ஓகே 0.6 0.6 தர எண்ணெய் மூலக்கூற்று மூலத்திறன் வந்து 0.1 தர V2 V3னா இறுதியாக தயாரித்த கனவளவு 40 ml. Okay, 40 ml 40 ml. ரைட்டா? அடுத்து சிட்ரிக் அமிலத்துடைய மூலக்கூற்று வந்து 192. நம்ம இப்போ கண்டுபிடிச்சி எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோம். இந்த சிட்ரிக் அமிலத்துடைய மூலக்கூற்று திணிவை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம முதல்ல பார்த்தோம். ரைட், தர 100. ஓகே, தர 100.
B1 என்னது? B1 பார்த்தோம் என்னது? மாதிரி கனவளவு, அதாவது டைட்ரேஷன் நாம எடுத்த சாம்பிளுடைய அளவு. ரைட்டா? பார்த்தோம்னா எவ்வளோ? 5 ml எடுத்தோம். ஓகே, 5 ml தரேன். பெறப்பட்ட மாதிரி நிறை, அதாவது நாம அந்த சாம்பிள் எடுக்கிறதுக்காக பெறப்பட்ட பல மாதிரியுடைய திணியத்தை கேட்கிறாங்க. ஓகே, எவ்வளவு எடுத்தோம்? 10 கிராம் நம்ம நெருத்து எடுத்தோம். ஓகே, 10 கிராம் நெருத்து எடுப்போம். அந்த நெருத்தத்தை 10 கிராம் தான் உருளை போட்டு இடிச்சு 40 ml ஊற்றி இறுதிக்காக தயாரிப்போம். ரைட், அப்ப 10 கிராம் தர 100. பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள 100 இங்கே 100 கட் ஆகும். அவை டோட்டல் அசிடிட்டி பெர்சன்டேஜ் 7. இது ஃபுல்லாக பெருக்கணும்னா எவ்வளோ வரக்கூடிய ஆன்சர் பார்த்தோம்னா பெருக்குவோம். 0.6 தர 0.1 தர 40 தர 192 192. பெருக்கணும்னா அவ போகிறது 460.8ன்னு வருது. அது இங்கே பார்த்தோம்னா 50. ஓகே, 50. அவை டோட்டல் அசிடிட்டி பெர்சன்டேஜ் ஈக்குவல் இதை பிரிச்சோம்னா நமக்கு வரக்கூடிய ஆன்சர் வந்து பெர்சன்டேஜில் வரும். ஏன்னா 100 கட்டாயிடுச்சு, அவை அப்படி ஆன்சர் வந்து பெர்சன்டேஜில் வரும். ரைட், பார்த்தோம்னா இதை நான் பிரிக்க போகிறேன் 50ஆல. ஓகே, பிரிச்சோம்னா 9.216%. அவை நாம எடுத்த பல மாதிரியில உள்ள மொத்த அமில சதவீதம் எவ்வளோனா 9.216% இருக்கும். ஓகே, அப்போ இலகுவா செய்யக்கூடியதா இருக்கும். நாம சமன்பாடை ஈஸியாக பாடமாக வச்சுக்கிட்டோம்னா இலகுவா செய்யக்கூடியதா இருக்கும். ரைட், இல்லாட்டி உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா, ஓகே, இதை உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்கள் சுருக்கி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த சமன்பாடு கொஞ்சம் பெருசு தான், இதை நான் பாடமாக கஷ்டமா இருந்துச்சுன்னா இந்த சமன்பாடு இலகுவா சுருக்கி வச்சுக்கலாம். ஓகே, பாப்பா சுருக்கிறது. ஓகே, அப்போ நாம இந்த ஆன்சர் வரும், வரக்கூடிய ஆன்சர் பெர்சன்டேஜில் வரும். இப்போ நாம இந்த சமன்பாடு எப்படி இலகுவா பாடமாக்குறது அதுக்கான வழியை நான் பார்ப்போம். ரைட், எப்படி ஈஸியாக பாடமாக்குறதுன்னா, ஓகே, விளங்கிட்டு நினைக்கிறேன். V2னா நியமிப்பு பெருமானம், இது வந்து அப்போ 0.1னா NaOH மூலத்திறன், V3னா இறுதியாக தயார் செய்த கனவளவு, அதே மாதிரி சுத்திகமத்துடைய மூலக்கூற்று நிறை வந்து 192 நம்ம கண்டுபிடிச்சேன் எப்படின்னு, அது மாதிரி 200. ரைட்டா? V1 ஆனது நீ அதை டைட்ரேஷனுக்காக பெறப்பட்ட அது பெற்றுக்கொள்ளப்பட்ட சாம்பிளுடைய கனவளவு. ஓகே, சாம்பிளுடைய கனவளவு. அடுத்து 10 கிராம் என்ன, அதாவது நியமிக்காக பெறப்பட்ட கனவளவு. ஓகே, பெறப்பட்ட மாதிரி நிறை. அப்ப 10 கிராம் ஆனது பெறப்பட்ட மாதிரி நிறையா இருக்கும், தர 100. அப்ப இது எப்படி நம்ம ஈஸியா பாடமாக்குறதுன்னா, அப்ப இதுல போட்டு சொல்றீங்கன்னா ஆன்சர் அப்படிதான் இருக்கும். ரைட், இதை நம்ம எப்படி ஈஸியா பாடமாக்குறதுன்னா, நீங்க பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க 10 கிராம் எடுத்து 40 ml நீர் ஊத்துனீங்கன்னா 40 ml காய்ச்சி எடுத்துறீங்க. 40 ml காய்ச்சி எடுத்த நீர் எடுக்கிறேன்னீங்கன்னா இது இலகுவா சுருக்கிக்கலாம். ரைட், ஓகே, பார்ப்போம் சுருக்கிறதுன்னு. ஓகே, இது விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன் சுருக்கிறது. அடுத்து இது எப்படி ஈஸியாக பண்ண மாதிரி பார்ப்போம். ரைட், பாருங்க, V2 எவ்வளோ? V2 நம்ம மாறுபடும், அதை நான் அப்படியே வைப்போம். அவை V2 total percentage சம V2 அது மாறுபடும், அது மாறலி. ஆனால் 0.1ங்கிறது அது NaOCl மூலத்தான எப்பயும் மாறாது. அவை 0.1 தர V3 நமக்கு தயாரிக்க போது எப்பவுமே அதாவது இறுதியாக தயாரிக்கக்கூடிய கனவளவு 40 ml தான் கைட்லேயே கொடுத்துருக்கு. அவை 40 ml தர சுத்தியமத்து மூலக்கூறு மாறாது 192 தர 100. அதற்கு பெறப்பட்ட மாதிரி கரலும் மாறாது, நம்ம 5 ml தான் எடுப்போம். ஓகே, 5 தர 10 கிராம் தான் எடுப்போம். ஓகே, 10 கிராம் தான் கைடு சொல்லப்பட்டது. அவை 10 கிராம் தர 100. இப்போ நமக்கு தெரியாத வந்து V2 தான், V2 தான் நமக்கு தெரியாது. அவை இருக்க சுருப்போம். இந்த V2 பெரிய கணியமாக வச்சுக்கொண்டு இதெல்லாம் சுருக்கலாம். ஓகே, 100 100 கட்டாக போகுது. பார்த்தீங்கன்னா இங்கே 10 40 10 4 வரும். ஓகே ஓகே, இப்போ நம்ம டோட்டல் பர்சன்டேஜ் சமன் மீதியாக இருக்கிறது வந்து V2 தர 0.1 தர 4 தர 192. அதன் கீழ் பார்த்தீங்கன்னா இங்கே 5 தான் இருக்கு. ரைட், அடுத்து டோட்டல் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இப்போ நாம எவ்வளோ இருக்குது? 0.1 தர 4 இருக்குது, 4 தர அடுத்தது 192, 192 பெருக்கணும்னா அவருடைய ஆன்சர் மேல V2 தர 76.8 ஆக்கி 5. ஆகவே டோட்டல் அசிடிட்டி பெர்சன்டேஜ் சமன் ஈக்குவல் பார்த்தோம்னா இதை நம்ம இப்போ V2 வச்சுக்கொண்டு நாம 76.8 நம்ம 5 பிரிப்போம். 76.8 நம்ம 5 பிரிச்சோம்னா ஆகவே நம்ம வரக்கூடிய ஆன்சர் வந்து V2 தர 1 15.15.36 இருக்கும், 36 ரைட்டா? ரைட். அப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலில் செய்யற போகிற போல நீங்கள் எடுக்க போகிறது வந்து இந்த 10 கிராம் சாம்பிள் தான் எடுக்க போறீங்க. அந்த 10 கிராம் சாம்பிள்ல இருந்து தான் நீங்கள் அரைச்சி 40 ml நீர் ஊற்றுறீங்க. 10 கிராம் எடுக்கிறீங்க, 40 ml நீர் ஊற்றி மாதிரிக்காக நீங்கள் 5 ml எடுத்தால் மட்டும்தான் இந்த சமன்பாடு. ஓகே ரைட், அப்போ ஈஸியாக போடலாம். நீங்கள் 10 கிராம் எடுக்கணும். அப்போ இதை நீங்கள் பிரதி, அப்போ டிரெக்டாக நீங்கள் இவ்வளோத்தையும் பிரதிட வேண்டிய அவசியம் இல்லை. இதை மட்டும் நீங்கள் பிரதிட்டு கூட நீங்கள் ஆன்சர் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இதை மட்டும் நீங்கள் பிரதிட்டு இலகு ஆன்சர் கூடியதாக இருக்கும். ஆகவே மொத்த அமில சதவீதம் சமன் V2 தர 15.36. நீங்கள் டேரெக்டாக போட்டாலும் ஆன்சர் எடுக்கலாம். ஆனால் இது எப்போ ஒர்க் ஆகும்னா நீங்கள் ப்ராக்டிஸ் செய்கிற போல அந்த அளந்திருப்பீங்கல்ல நிறைய அந்த பல மாதிரி அளவு திணிவு, அது நீங்கள் 10 கிராம் எடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ இறுதி கனவு தயாரிக்கணும், அவ அந்த எடுத்த திணிவை வந்து அரைச்சி போட்டு அதில் 40 ml காய்ச்சி வைத்த நீர் ஊற்றணும். அதுக்கப்புறம் அந்த 40 ml இருந்து நீங்கள் டைட்ரேஷன் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்கள் அது வந்து 5 ml எடுத்தால் மட்டும்தான் இந்த சமன்பாடு டிரெக்டாக போட்டு நீங்கள் ஆன்சர் காணலாம். ஓகே ஓகே, சிம்பிளான விஷயம் தான். ஆனால் நீங்கள் எடுக்க வேண்டியது முக்கியமானது 10 கிராம் எடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் 40 ml நீர் சேர்த்து இறுதிக்காக தயாரிக்கணும். தயாரித்து இறுதிக்கான வந்து நீங்கள் 5 ml எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் டிரெக்டாக இந்த ஆன்சர் போட்டு கண்டுபிடிக்கலாம். ஓகே, பார்ப்போம் நமக்கு இந்த ஆன்சர் வந்தாங்க. ஓகே, நமக்கு வந்தது வந்து எவ்வளோ வந்துச்சு, முதல்ல எவ்வளோ வந்துச்சு? ரைட், அப்போ ஓகே, நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து 9.216 ஓ இதான் வந்துச்சு நினைக்கிறேன். ஓகே ரைட், இப்போ இதில் நம்ம வீட்டுல பிரதிக்கிறோம். ஓகே, வீட்டுல நம்ம பிரதிக்கிட்டோம்னா எவ்வளோ நமக்கு எவ்வளோ 0.6 பிரியமாக நிகழ்ச்சி தகவல் நான் பார்த்த முதல்ல சொன்னேன் 0.6ன்னு. அவை 0.6 இதை நம்ம பெருக்கணும் எவ்வளோ ஆன்சர் வருதுன்னு பார்ப்போம். ஓகே ரைட், 0.6 தர 15.36 பெருக்கணும்னா நமக்கு வர ஆன்சர் அதே ஆன்சர் தான். எவ்வளோ? 9.216%. ஓகே, முதல்ல வந்த ஆன்சரும் இப்போ வந்த ஆன்சரும் சேமா இருக்கு. ஓகே, அப்போ இலகுவா நீங்க இதை ஃபுல்லா பாடமாக கஷ்டமானவங்க அந்த மொத்த அமில சதவீதத்தை காண்றதுக்காக நீங்க V2 அதாவது விரயமாக NaOH அளவை நீங்க 15.36 பெருக்குறீங்க, டிரெக்டா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அதே மாதிரி தான் பாலுடைய pH, நீங்க விரயமாக NaOH அளவு பாலுடைய pH காண்றது போல விரயமாக NaOH அளவை நீங்க 10ஆ நீங்க பிரிச்சீங்கன்னா உங்களுக்கு இலகுவா ஆன்சர் கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி சிம்பிளான விஷயம் தான். பாலுக்கும் அதே தான். பாலுக்கு வந்து நீங்க V2 10, அதாவது நீங்க விரயமாக NaOH கனவுல வந்து நீங்க 10ஆல பிரிக்கணும். நீங்க பழப்பொருளுக்கு நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க 10 கிராம் எடுத்து 40 ml இறுதி கனவு தயாரிச்சு அது வந்து 50 ml எடுத்து நீங்க பரிசோதனை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க இந்த சாப்பாடு அதாவது நீங்க V2 வினா NaOH உடைய விரயமாக NaOH உடைய கனவுல நீங்க 15.36 பிறகு நீங்க டிரெக்டா வந்து ஆன்சர் கிடைக்கும். ஓகே, இதெல்லாம் போட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, டிரெக்டா நீங்க ஆன்சர் எடுக்கலாம். ஓகே, ஒரே ஸ்டெப்ல ஆன்சர் வந்துடும். ரைட், ஓகே ஓகே சரி.